ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகளை செய்து உங்கள் வாழ்க்கையில் போராடி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் செய்யும் செயல் உங்களுக்கு சரியென தோன்றுகிறது, ஆனால் பலருக்கும் அது தவறாக இருக்கிறது. அதனால் உங்களை கடுமையாக அவர்கள் விமர்சனம் செய்கிறார்கள். அதனை கேட்ட உங்களுக்கோ மனம் உடைந்து விடுகிறது. மனம் உடைந்தவுடன் நீங்கள் செய்வது முதலில் என்னவாக இருக்கும் என்று தெரியுமா? ஐயோ, அவர்கள் என்னை விமர்சனம் செய்து விட்டார்கள், நான் செய்யும் வேலை தவறானதோ, அதனால்தான் என்னை விமர்சனம் செய்து விட்டார்கள், நான் இனிமேல் அதை செய்யக்கூடாது என்று யோசிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். தினம் தினமும் இரவு தூங்காமல் கூட நீங்கள் இதை மட்டும்தான் யோசித்துக் கொண்டிருப்பீர்கள். யாராவது உங்களை தவறு என்று சொல்லிவிட்டால் உங்கள் மனம் தாங்கவே தாங்காது. சரி, உங்களை குறை கூறும் அளவிற்கு அவர்களுக்கு என்ன நிறை இருக்கிறது என்று யோசித்து பார்த்தீர்களா? அதைவிட தினம் தினம் கவலையை மட்டுமே யோசித்துக் கொண்டிருந்தால் உங்கள் உடல் எந்த அளவிற்கு பலகீனமாகும் என்று யோசித்து பார்த்தீர்களா? உங்கள் மனமும் கெட்டு உடலும் கெட்டு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைத்தீர்கள் அல்லவா? அந்த முன்னேற்றமும் தடைபட்டு ஒரு மூலையில் உட்கார்ந்து அழுது கொண்டிருப்பதற்காகவா என்னிடம் வந்து ஒவ்வொரு நாளும் முறையிட்டீர்கள்? என் பிள்ளைகள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் பலரும் பேசுவதை கண்டு கொள்ளக்கூடாது. கண்டுகொண்டால் கஷ்டங்களை மட்டும்தான் சந்திக்க முடியும். சில நேரங்களில் செவி இருந்தும் இல்லாத மாதிரி இருந்தால்தான் வாழ்க்கையில் நினைத்ததை அடைய முடியும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? மற்றவர்கள் சொல்வதை காதில் கூர்மையாக கவனித்து அதற்கேற்றாற்போல் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை என்று சொல்கிறேன் நான். புரிகிறதா பிள்ளைகளே? நீங்கள் உங்கள் பாதையில் சரியாக செல்லுங்கள். வெற்றி நிச்சயம் உங்களுக்குத்தான் வரும். இனிமேலாவது கவலைப்பட்டு கண்ட கண்ட நேரங்களில் சாப்பிடுவது, கண்ட கண்ட நேரங்களில் தூங்குவது என்று இருக்காமல் நேரத்திற்கு சாப்பிட்டு நேரத்திற்கு தூங்குங்கள். அப்பொழுதுதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த உயரத்தை உங்களால் அடைய முடியும். மற்றவர்களின் விமர்சனங்களை உங்கள் காதில் வாங்கிக் கொள்ள வேண்டாம். இதைத்தான் உங்கள் அம்மா நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன். உங்கள் பாதையில் நீங்கள் சரியாக செல்கிறீர்கள். அதே பாதையில் தொடர்ந்து சென்றால் உங்களை தேடி ஆனந்தம் வரும்.